இன்றைக்கி காலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்மக்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி யார் மெயினாக போயிட்டு அது பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்களோ ஸ்டோரேஜ் ரூமில் அவங்க சஸ்பென்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. மற்றபடி டீட்டெயில்டு என்கொயரியும் பண்ணுறாங்க.
அதில் வேற யாராவது அதில் தொடர்பு இருக்காங்க சார்? இவங்க மட்டும்தானா அல்லது
இவன் கூட வேறு யார் போயிருக்காங்களோ, இவங்க யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம டீட்டெயில் ரிப்போர்ட் பார்த்துருக்குறோம். ஆனால் ஸ்ட்ராங் ரூம் நம்ம அங்கே இவிஎம் விவிபேட் எல்லாம் வச்சுருக்கிறோமோ அங்கே யாருமே போகல. ஸ்ட்ராங் ரூம் கிட்டே ஸ்டோரேஜ் ரூம் இருக்கும். அந்த ஸ்டோரேஜ் ரூமில் ஒரு சில பேப்பர் பாத்திரத்துக்கு போயிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக தான் டீட்டெயில் ரிப்போர்ட் நம்ம கொடுக்க சொல்லியிருக்கோம்.
அந்த வட்டாட்சியர் மேல
பல கட்சி தலைவர்கள் சந்தேகம் எழுப்பியிருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் இடைவெளி இருக்கு, அது சேஃப்டியா இருக்குமா, பாதுகாப்பா இருக்குமான்னு ஒரு கேள்வி
மாவட்ட ஆட்சியர்
இன்றைக்கி காலையில் சிபிஎம் கட்சியிலேருந்து அப்புறம் டிஎம்கே கட்சியிலேருந்து விசிகே கட்சியிலேருந்து நம்ம கிட்டே நேரில் வந்துட்டு ஒரு சில பிட்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
எழுப்பியிருக்காங்க
அதில் ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் DO கிட்டே அதை அனுப்பிச்சிட்டு அதை பாயிண்ட் பை பாயிண்ட் அதில் ரேஸ் பண்ண எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க சொல்லியிருக்கோம். அந்த டீட்டெயில் ரிப்போர்ட் வந்த உடனே நான் முழு விவரத்தோடு திருப்பி சொல்கிறேன்.
கலெக்டர் சேஞ்ச் கேட்குறாங்க, கலெக்டரே மாத்தணும்னு சொல்லி கூட சொல்றாங்க.
அது ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்தால் அதுக்கப்புறம் நம்ம அதில் பார்த்துலாம்.
சார், அந்த அதிகாரி மட்டும் இல்லாம அவங்க பர்மிஷன்லாம் போனதோட அவங்க அலோவ் பண்ண போலீஸ் அபிஷியல்ஸ் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
அது ஃபஸ்ட்டு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்த உடனே நான் கண்டிப்பாக நம்ம யார் யார் மேலே ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை நம்ம எடுத்துடலாம்.
சார்.
இப்போ எல்லா தொகுதிக்கும் அந்த மாதிரி இருக்கா சார்? இப்போ எல்லா தொகுதியிலும் அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங் ரூம்
இல்லை, எல்லா தொகுதியில் நமக்கு ஸ்ட்ராங் ரூமில் ஆக்சுவலி ப்ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லா இதில் ரெண்டு இருக்குது. ஸ்ட்ராங் ரூமில் இவிஎம் விவிபேட் இருக்கும். ஸ்டோரேஜ் ரூமில் மற்ற பேப்பர் சீல் அதெல்லாம் மெட்டீரியல் நம்ம ஒரு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் போலிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் என்ன எடுத்துகிட்டு போகிறாங்களோ அதெல்லாம் ஸ்டோரேஜ் ரூமில் இருக்கும். ஸோ நம்ம இது ஸ்ட்ராங் ரூம் இவிஎம் விவிபேட் அதெல்லாம் ப்ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எப்போவுமே அது CAPF protection, local police protection, அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அவங்களுடைய ஏஜென்ட், ஆர்ஓ, அவங்களுடைய அஃபிஷியல்ஸ் அதெல்லாம் நேர பார்வையில் இருக்கும். அப்புறம் 24 ஹவர்ஸ் அது சிசிடிவி கவரேஜில் அந்தந்த DO ஆஃபீஸில் அது லிங்க் இருந்துட்டு அதுக்கு பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால் ஸ்ட்ராங் ரூம் ப்ரீச் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஸ்டோரேஜ் ரூமில் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க அது டீட்டெயில் நம்ம வந்த உடனே நம்ம
இல்ல, தபால் ஓட்டு வந்து
சம்பூர்ணா எந்த அறைக்கு சார் போனது? சம்பூர்ணா எந்த அறைக்கு போனது? எந்த அறைக்கு?
ஸ்டோரேஜ் சம்பூர்ண ஸ்டோரேஜ் ரூமுக்கு தான் போயிருக்காங்க. அவங்க ஸ்ட்ராங் ரூமுக்கு போகல.
அவங்க பர்மிஷன்
பர்மிஷன் வாங்கியிருக்காங்களா வாங்கலையா அதெல்லாம் பார்த்துட்டு டீட்டெயில் ரிப்போர்ட்டு DO கொடுத்த உடனே நம்ம அதை சொல்லுவோம்.
இல்ல, இப்ப தபால் ஓட்டத்தை அந்த மாத்துறதுக்காண்டி அங்க போனாங்க அப்படின்னா அரசியல் கட்சி குறை சொல்றாங்க.
தபால் ஓட்டு எப்போவுமே நம்ம ஸ்டோரேஜ் ரூமில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது தனியாக கலெக்டர் ஸ்ட்ராங் ரூமில் அது DO தனியாக ஸ்ட்ராங் ரூம் பண்ணியிருப்பாங்க, அதில் தான் இருக்கும்.
சார், இப்போ தருமபுரி அந்த பூத் கேப்சர் பண்ணாத ஒரு வீடியோலாம் நமக்கு வந்தது. அதுக்கு தொடர்பாக கூட நேற்று மாவட்ட தேர்தல் அதிகாரி உங்களை அறிக்கையை கொடுத்தாங்க. இப்போ அதில் நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் சார்?
தர்மபுரி நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அப்சர்வர்ஸ், ஜென்ரல் அப்சர்வர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ப்ரிசைடிங் ஆஃபீஸரோட ரீடிங் டைரியில் ரீடிங் பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரு 10 போலிங் பூத்தில் ரீபோல் நடத்துறதுக்கு பரிசீலனை பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்ம ஆர்ஓஸ் ரிப்போர்ட் வச்சுட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதில் பாப்பிரெட்டிப்பட்டிலே ஒரு 8 போலிங் ஸ்டேஷன், திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தமல்லியில் ஒரு போலிங் ஸ்டேஷன், அதே மாதிரி கடலூரில் ஒரு போலிங் ஸ்டேஷன், இது மாதிரி மொத்தமாக ஒரு 10 போலிங் ஸ்டேஷனில் ரீபோல் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷன்கிட்ட நம்ம பரிசீலனைக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
வேற எந்த புகாரும் வரல இதே போன்று.
இது தவிர வேறு எங்கேருந்து நம்மக்கிட்ட ஆர்ஓஸ் இது ஜென்ரல் அப்சர்வர் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் அனுப்புவாங்க. வேறு எங்கேருந்து நம்மக்கிட்ட வரல.
நம்ம கன்னியாகுமரியில கேட்டிருந்தோம்.
த்ரூ the ஸ்டேட்ல ஸ்ட்ராங் ரூமுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் சார் கலெக்டர்ஸ்க்கு, எஸ்பிஸ்க்கு?
கன்னியாகுமரியில கேட்டிருந்தோம்.
எல்லா ஸ்ட்ராங் ரூம்லேயே நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னாக்க, first level of protection will be provided by the CAPF, central paramilitary forces தான் அதுக்கு ஃபஸ்ட் இருப்பாங்க.
கன்னியாகுமரியில
அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. அது தவிர எலெக்ஷன் கமிஷனோட detail instruction, political party agent எப்படி இருக்கணும், கவர்மெண்ட் அஃபிஷியல் அதெல்லாம் எப்படி கண்காணிப்போடு வச்சுக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதை நம்ம சொல்லியிருக்கோம்.
இந்த ஸ்ட்ராங் ரூம் பற்றி நம்ம கலெக்டர்கிட்ட வந்து பெட்டிஷன் ரிப்போர்ட் கேட்டிருக்கோமா சார்? நம்ம
ஸ்ட்ராங் ரூம் பற்றி ஈவன் பொலிட்டிக்கல் பார்ட்டிலேயும் அது நம்ம இதில் சொல்லல.
ஆமாம், ஒரே பைக், ஒரே நிமிஷம்.
ஸ்ட்ராங் ரூமில் ஆக்சுவலாக எந்த தவறும் நடக்கல சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ராங் ரூமுக்குள்ளே யாருமே போகல.
ரிப்போர்ட் கேட்டிருக்கோமா சார் நம்ம டிஸ்ட்ரிக்ட்?
பக்கத்தில் இருக்கிற ஸ்டோரேஜ் ரூமுக்கு தான் யார் போயிருக்கான்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு.
இந்த 10 ரீபோலுக்கு வந்து எவ்வளவு கால அவகாசம் சார்?
கன்னியாகுமரி
எப்போ ரிப்ளை வரும் ஈசியிலே?
அது உடனே வரும். அது வந்த உடனே நம்ம அவங்க டேட் எல்லாம் சொன்னால் அப்புறம் ரீபோல் நம்ம நடத்துவோம்.
கன்னியாகுமரியில ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட் கேட்டிருந்தீங்க.
கன்னியாகுமரியில் நம்ம ஸ்பெஷல் ரிப்போர்ட் கேட்டிருந்தோம். அது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் டிலீட் ஆகிடுச்சு. அதனால நம்ம மாவட்ட டிஇஓ கிட்டே என்ன ரிப்போர்ட் கேட்டிருக்கோம்னாக்க, எவ்வளோ பேர் ஆக்சுவலாக டிலீட் ஆகிட்டுருக்கு அந்த முழு விவரம் கொடுக்கணும். ஏதோ புல்லிங் பூத் வைஸ் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அந்த புல்லிங் பூத்தில் எவ்வளோ பேர் தவறான முறையில் டிலீட் பண்ணியிருக்காங்களோ அது ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்கோம். கன்னியாகுமரி கலெக்டரும் ஒரு சப் கலெக்டர் வச்சுட்டு அதை என்கொயரி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்டே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ரிப்போர்ட் வந்தால் நம்ம நடவடிக்கை எடுப்போம்.